அப்போ RoboShankar ஆரம்பத்தில் அந்த சிகிச்சைக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு உடல் எடையெல்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சிருந்தார். அதன் பிறகு வந்துட்டு பாடி வந்து ரெக்கவர் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் ஒரு திடீர்னு ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ், அதாவது ஷூட்டிங்கில் இருக்கும்போது மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சில உடல் உறுப்புகள்லாம் செயலிழக்கப்பட்டுருச்சு, ஆபத்தான முறையில் தான் வந்துட்டு அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றாங்களே, என்ன எப்படி சார் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த லிவர் டிசீஸ் வியாதி, கேன்சர், எய்ட்ஸ், பல வியாதிகள் வந்து வெளியில ஒன்றும் தெரியாது. ஆனால் உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும். கிட்னி வந்து செயல்படாமல் போயிட்டு இருக்கும். இப்போ ஒரு கிட்னி செயல்படாமல் வந்து நார்மலாக point one to one point one தான் கிரியாட்டினின் இருக்கும். அது வந்து ரெண்டு மூணு நாலு மூணு தெரியாது. திடீர்னு ஒரு அஞ்சு ஆறு ஏழுக்கு வரும்போது அதுக்குள்ள ஆறு ஏழு எட்டு ஒன்பது மாதம் அந்த கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு அப்புறம் தான் அது வெளியே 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 வரும். டாக்டர்ஸ் வந்து மருத்துவர்கள் பார்த்து இது பண்ணியான்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதே போல தான் லிவர் ஃபெயிலியரும் கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க. அப்புறம் இதே போல தான் இவருக்கு நடந்த மாதிரி தான் அந்த காலத்துல சுருளிராஜனுக்கும் லிவர் வியாதி இருந்துச்சு. ஆனால் அவர் இறந்தது கணைய வியாதி. கணைய வியாதியும் லிவர் வியாதியும் ரெண்டுமே மதுவால அடிக்கப்படுற இடங்கள். அதே போல தான் சாவித்ரி ஆக்ட்ரஸ் இறந்தாங்க. பலர் அந்த காலத்துல இந்த இந்த திரை உலகத்திலே நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அதனால இறந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ்ன்னு சொன்னாலே எல்லாரும் அப்படி சிரிக்கிறாங்க. ஆனால் இந்த தொண்ணூற்றி ஆறு நிமிஷத்துக்கு ஒருத்தர் இறந்து போறாங்களே, அவங்க அப்பா அம்மா சிரிப்பாங்களா? யோசிக்கணும். எந்த வித ஒரு விஷயமும் சமூக நீதி இதுல இருக்கா? அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உரிமை இருக்கு, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. அந்த சமூக நீதியில நம்ம முக்கியமா எடுத்தோம்னா அவங்களுடைய ரைட் டு லைஃப் இருக்கு. அவனுக்கு தெரியாது, அவனுக்கு சின்ன பையன், நம்ம எல்லாரும் போய் தண்ணி அடிக்கலாம்டா, பத்து பத்து பேர்ல ரெண்டு பேர் அவுட் ஆயிடுவாங்க. ஏன் அந்த ரெண்டு பேர் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கலாம், அது ஒரு ரோபோ சங்கரா இருக்கலாம்னு எப்ப நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, சசி பெருமாள் மனசுல வரணும், நந்தினி மனசுல வரணும். கோர்ட்லயே ஜட்ஜி கேட்டு அவன் தண்ணி அடிச்சு சொல்றான், அவன் என்னமோ சாப்பிட்டு அவன் சாப்பிட்டான்னு சொல்லும் போது ஜட்ஜி இவங்க சொல்லியிருக்காங்க, நந்தினி சின்ன பொண்ணு எப்படி நீங்க வந்து சாப்பிட்டான்னு சொன்னது உணவாது, தண்ணி அடிச்சிருக்கான் தானே சொல்லணும்னு சொல்லும்போது ஜட்ஜி வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு போட்டு நீதிமன்றத்துக்கு அவமரியாதை கொடுத்தேன்னு சொல்லி உள்ள வச்சிருந்தாங்க அந்த பொண்ணை அஞ்சு நாளுக்கு ஒரு மாசத்துக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நந்தினி, சசி பெருமாள் இவங்கெல்லாம் மபொசி, காந்தி போன்ற இடங்களை அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு குழுவை தான் பார்க்கணும். அவங்கள சம்பந்தப்படாத சமூகத்தை சம்பந்த சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஒரு குரலை எழுப்புனாங்க. அது அது வந்து அது நம்ம சமூக ஆர்வலர்கள், என்ன போல சமூக ஆர்வலர்கள் உங்களுக்கு போர் அடிச்சா கூட நாங்கள் சொல்லிட்டே தான் இருப்போம். சிகரெட் அடிச்சு சாவாதீங்கடா, தண்ணி அடிச்சு சாவாதீங்கடா நான் சொல்லிட்டு இருப்போம். கசத்தா கூட இது கசக்கிற ஒரு உண்மை.
மதுபோதை மட்டும்தான் காரணமா அந்த கிட்னி ஃபெயிலியர்ல உடல் உறுப்புகள்லாம் வந்துட்டு செயலிழக்க காரணம்? வேற எதுவும் பழக்கம் இருக்கா சார்?
இல்லை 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 அது எப்படி தெரியுமா? இல்லை, அந்த காலத்துல சொல்லுவாங்க, அந்த காலத்து ஒரு ராஜாவுக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்களாம். ராஜா இறந்தோடனே ரெண்டு மனைவிகளும் சத்தின்னு எழுதி அவங்களும் அந்த அந்த படையில வந்து ஏறி இறந்துட்டாங்களாம். அதே போல நாங்கள் சொல்லுவோம், லிவர் வந்து ஒரு ராஜா ரெண்டு கிட்னியும் அவருடைய மனைவிகள். எப்போ லிவர் கெட்டு போச்சுன்னா ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு கிட்னிஸும் பேக்கப் ஆகிடும். அதாவது லிவர் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாத சில விஷயங்களை வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஃபில்டர் பண்ணி நாக் ஆஃப் பண்ணிடுது.
அந்த சல்லடை வேலை செய்யலைன்னா அந்த விஷங்கள் போய் ரெண்டு சிறுநீரகங்களையும் அது பாதிச்சு அதனால செகண்டரி ரீனல் ஃபெயிலியர், இதுக்கு பேர் ஹெப்பாட்டோ ரீனல் சிண்ட்ரோம்பாங்க. கிட்னியும் லிவரும் சேர்ந்து அஃபெக்ட் ஆகுறது. ஸோ இந்த கிட்னிக்கு ஒரு காரணம், லிவருக்கு ஒரு காரணம் இல்லைங்க தம்பி. லிவர் கெட்டு போனாலும் இது ரெண்டும் கெட்டு போகும்.
இது இதுல வந்துட்டு உணவு பழக்கவழக்கங்கள் எதுவும் இருக்கா சார் இதுல?
இல்லை, ஓரளவுக்கு ரொம்ப நான் வெஜிடேரியன், ரொம்ப ஃபேட்டு இது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த இந்த ஒரு விஷயத்தை நம்ம நகர்த்திட்டோம்னா பாக்கி என்ன வேணால் பிரியாணி சாப்பிடலாம், வேறு என்ன வேணால் பண்ணலாம். இந்த ஒரு விஷயம், தண்ணி அடிக்கிறதும் சிகரெட் பிடிக்கிறதும், எனக்கு தெரியும் நிறைய பேர் சொல்லுவாங்க பொருளாதாரம், நம்ம தமிழ்நாடு பொருளாதாரமே இந்த அடிப்படையில் தான் ஏறிட்டு இருக்கு, எப்படி நீங்கள் பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், சின்ன சின்ன சமூக டியூனிங்பாங்க. ஃபுல் டே வேணாம், சிக்ஸ் டு நைன் திறந்து விட்ருங்க, மக்கள் அடிக்கட்டும். கா அது முதல்ல காலையில் ஆறு மணிக்கு திறக்கணும்னு யாரோ வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தேவையா? எவ்வளோ RoboShankar நீங்கள் உருவாக்குவீங்க? லிமிட்டட் டைம் வச்சுட்டு, ரெண்டாவது வந்து பர் பர்சன் லிமிட்டட். இப்போ நீங்கள் டியூட்டி ஃப்ரீயில் வாங்கினா ரெண்டு பாட்டில் தான் விடுவான். ஏன் நூறு பாட்டில் வாங்க சொல்லாமே, அவனுக்கு ப்ராஃபிட் தானே. ஒரு சமூக ஒரு சமூக நீதினு ஒன்று இருக்குது. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு லாட்ஜோ மூணு லாட்ஜோ என்ன அளவோ எனக்கு தெரியாது, அது வந்து ஒரு லிமிட்டாக வச்சுட்டோம்னா ஸோ ஓரளவுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு ஏற்படும். ஆனால் ஜீரோ ஆகிடாது. ஐம்பத்தஞ்சாயிரம் மேபி இருபதாயிரம் ஆகலாம், கோடி பதினஞ்சாயிரம், அது வேற வகை வகையில் நம்ம எடுத்துக்கலாம். தவிர நம்ம மக்களுடைய உயிரை எடுத்து எந்த தான் பொருளாதார உயிர் நாடியாக இருந்தாலும் உயிரெடுத்து உயிர் நாடியை நம்ம உற்பத்திக்க உற்பத்தி செய்ய வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய பதிவு.
சார், சினிமா துறையில உள்ளவர்களுக்கு என்ன பழக்கம் சார்? ஏன் தொடர்ச்சியாக இது போல பல சம்பவங்கள், அதாவது இறப்புன்ற செய்தி வந்துட்டு சினிமா துறையில் மட்டும் அதிகமா வந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் சார்?
அது பேர் ஆர்டிஃபிஷியல் செலெக்ஷன். இது சினிமா துறையில் மட்டும் இல்லைங்க தம்பி. நீங்கள் ஜிஹெச்க்கு, ஸ்டான்லிக்கு, கே கீழ்பாக்கு எல்லா எங்கள் மருத்துவமனை மாதிரி உட்பட போய் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம முன்னால் பல ரோபோ சங்கர்ஸ் எழுந்து இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது ரோபோ சங்கருக்கு நடந்ததாக உங்களுக்கு தெரிய வருது, அவ்வளவுதான். அண்ட் ஊடகங்களுடைய சக்தி அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் உள்ள நீங்கள் ஊடுருவி போகிறதுனால ஒவ்வொருக்கும் என்ன ஆகுதுன்னு தெரியுது. So it is not confined. கொஞ்சம் அதிகம் ஏன்னா நிறைய ட்ரிங்க்ஸ் போடுறாங்க. ட்ரிங்க்ஸும் இந்த போதைப் பொருளும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது சினிமா இதில். அதை பற்றி நம்ம உள்ளே இருந்து பேச தேவையில்லை. அதான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, இந்த போதை அடிச்சுட்டு ஒருத்தன் ஆடும்போது ஈன்றாள் முகத்தேயம், அதாவது அங்கே அம்மா பார்த்து ஐயோ இவன் பாரு இவன் ஆடி திரியிறானே என்ன திருவள்ளுவர் ரெண்டாவது நூற்றாண்டுல சொல்லியிருக்கார். அப்பேற்பட்டால் உங்க அம்மாவே கோச்சிப்பாங்க, அப்போ சான்றோர்கள் என்னையா நினைப்பாங்க, சான்றோர் முகத்தில் வராத களின்னு எழுதியிருந்தார். ஸோ இது வந்து ஒரு சமூக வியாதி, ஒரு சமூக ரீதியில நம்ம இதை சரிப்படுத்தணும்.
மது குடிப்பவர்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார்?
குடிக்காதீங்க, அதான் அட்வைஸ். அல்லது ரொம்ப லிமிட்டடாக இருங்க. இது மாதிரி ஒரு லாட்ஜ் ரெண்டு லாட்ஜ் அது மாதிரி. உடனே நிறைய பேர் சொல்லி டாக்டர் தண்ணி அடிக்க சொன்னாரு அப்படி இல்லை. உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகேயாக இருந்தால் நீங்களே வண்டி ஓட்டிட்டு பாவம் கஷ்டப்பட்டு பெற்ற ஏதோ ஒரு பையன் ஒரு வண்டியில் ஓட்டிட்டு இருப்பான், காரில் ஓட்டிட்டு இருப்பான், அவனை இடிக்காத பட்சம் அவனை இடிக்காத பட்சம் நீங்கள் கார் ஓட்டலைன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்கே நம்ம எல்லாருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க மாட்டேங்குது. ஒரு பொறுப்போட ஓட்டிட்டு எவன் மேலே ஏற்றிட்டு அப்படிலாம் இல்லாமல் இருந்தால், உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகேயாக இருந்தால், நீங்கள் போய் நாற்பத்தி ஏழு சதவீதம் டாஸ்மாக் ஆளுங்க வீட்டுக்கு போய் பொண்டாட்டி கத்துறாங்க இல்லைன்னா அடிக்கிறாங்கங்கிறது ஒரு ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு. Forty seven point five percent சென்னையிலேயே. அப்படி செய்யாமல் இருந்தால், இதெல்லாம் யாருக்கும் உங்களால் ஒரு தப்பு வராமல் இருந்தால் என்ஜாய். அது வந்து நீங்கள் ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகே இருந்தால் ரெண்டு பெக்கோ மூணு பெக்கோ, வெள்ளைக்காரன் அது மாதிரி தான். நம்ம ஆளுங்க எந்த அடி அடி அடின்னு லிவர் காலி ஆகிற வரைக்கும் அடித்து தீர்த்துடுறானுங்க. இந்த குவார்டரு ஹாஃப் எல்லாம் நம்மளுக்கு தான், தமிழ்நாட்டில் தான். வெள்ளைக்காரன் இந்த குவார்டர் ஹாஃப்லாம் இல்லை, ஒரு ரெண்டு வைன் அடிப்பாங்க ஜாலியாக. ஆனால் எவ்ரி நைட் அடிப்பான். ஆனால் சாப்பிட்ட அப்புறம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு கணக்காக இருப்பான். நம்மளால் அடிச்சுட்டு அப்புறம் யாரும் சொன்னாங்க, சச்சின் நூறு அடிச்சுட்டு இன்னும் ஆடிட்டு இருக்கிறான், நான் முந்நூறு அடிச்சுட்டு இன்னும் ஆடாமல் இருக்கேன், அது மாதிரி இருக்காங்க நம்ம ஆளுங்க. அந்த கட்டுப்பாடு நம்ம மரபணுவில் இல்லையோ என்னமோ. So control TASMAC, controlled drinking, ரெண்டு மூணு லார்ஜு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ அப்பப்போ லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அடிக்காமல் இருங்க. ஆனால் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பார்த்து அடிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.